ஒரு குறிப்பிட்ட அசல் தனி வட்டி வீதத்தில் 6 ஆண்டுகளில் 60% அதிகரிக்கிறது. அதே வட்டி வீதத்தில் 12,000க்கு 3 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி எனக்கு என்னது? ஓகே, அப்போ கூட்டு வட்டி கேட்குறாங்க. ஸோ கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அசல் மதிப்பு தெரியணும், எத்தனை ஆண்டுகளும் தெரியணும், அதே மாதிரி என்ன தெரியணும், வட்டி வீதமும் தெரியணும். ஸோ அப்போ வட்டி வீதம் கண்டுபிடிச்சாதான் நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்க முடியும். அப்போ என்ன பண்ணலாம், அவங்க கொடுத்த தனி வட்டி இதுல இருந்து என்ன பண்ணணும், வட்டியை கண்டுபிடிக்கணும். ஓகே, ஏன்னா அதே வட்டி வீதம்னு சொல்றாங்க. அப்போ இங்கே வட்டி கண்டுபிடிச்சாதான் நீங்க ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, என்ன சொல்றாங்க, 6 ஆண்டுகளை 60% அதிகரிக்குது. ஓகேவா? ஸோ அப்போ வட்டி வீதம் எப்படி கண்டுபிடிப்போம்? T minus 1 by T minus 1 into 100 divide by N. ஓகேங்களா? சரி, இங்கே வந்து பார்த்தோன்னா மடங்கு கொடுக்கல, பட் சதவீதம் கொடுக்குறாங்க. ஓகேவா? சதவீதம் கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? எனக்கு 100%னா ஒரு மடங்கு. அப்போ இது 60% அதிகரிக்குது, அப்போ 160%. அப்போ 160% எவ்வளோ வரும்? 1.6, அவ்வளோதான். ஓகேங்களா? ரெண்டு மடங்கு பாயிண்ட் வச்சாலே போதுமா? 100%னா எனக்கு ஒரு மடங்கு, 160%னா 1.6. அப்போ 1.6ல 1 போச்சுன்னா 0.6 into 100 divide by எத்தனை ஆண்டுகள்? 6 ஆண்டுகள். ஓகே, இப்போ அடிங்க, ஒரு ஆறுக்கு ஒரு ஆறு. ஓகேவா? அப்போ மீதிங்களாக்கும் 0.1 இருக்கும். 0.1 into 100. Okay, எவ்வளோ வரும்? 10%. அப்போ வட்டி வீதம் எனக்கு எவ்வளோ? 10% தான். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம், இப்போ 10% வச்சு கண்டுபிடிச்சலாம். ஏன்னா வட்டி வீதம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, எவ்வளோ இருக்கு? 12,000. அப்போ எத்தனை ஆண்டு கண்டுபிடிக்கணும்? 3 ஆண்டு கண்டுபிடிக்கணும். 3 முறை வட்டி கண்டுபிடிக்கணும். வருஷத்துக்கு எவ்வளோ? 10%. அப்போ 12,000 10% எவ்வளோ? 1200. ஸோ கூட்டினா 13,200. இது முதல் ஆண்டு முடிவில். திரும்பியும் 10% வரும் 1320. கூட்டினா 0 2 5 4 1. ஓகே, இது 2 ஆண்டு முடிவில். திரும்ப 10% வரும் 1452. ஸோ கூட்டினா 2 7 9 5 1. ஸோ இது 3 ஆண்டு முடிவில். ஓகேவா? கிடைக்கக்கூடிய மொத்த தொகை எனக்கு எவ்வளோ? 15,972. நம்ம கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? கூட்டு வட்டி மட்டும் தான் கேட்குறாங்க. அப்போ வட்டி மட்டும் எனக்கு என்ன வரும்? மொத்த தொகையிலேருந்து அசலை கழிக்கணும். அப்போ 15,972 12,000 போச்சு எவ்வளோ வரும்? 3972. ஸோ ஆன்சர் எவ்வளோ வரும்? 3972. ஓகேங்களா? இங்கே நம்ம ரெண்டு கொஸ்டின் ஒரே நேரத்தில் ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஒன்று, தனி வட்டியிலிருந்து வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறோம். அந்த வட்டி வீதத்தை பயன்படுத்தி கூட்டு வட்டியை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்.